புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். மகிழ்ச்சியுடன் பூத்த இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் சாதாரணமா ஜோதிடம் பார்க்கறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா வெற்றிலையை வைத்து கோயில்கள்ல பிரசன்னம் பார்க்கறதையும் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ வெறும் வெற்றிலையை வைத்தே குடும்பங்களுடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டுதல் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றதற்காக நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தாம்பூல பிரசன்ன ஜோதிட ஞானி திரு முத்துக்குமார் அவர்கள். வாங்க அவரை வரவேற்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம். முதல் முதற் கடவுளான விநாயகனுடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டும், என் குலதெய்வம், என் குருநாதர், என் தாய் தந்தைங்களுடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறேன். மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, மனிதனுடைய உடல் அப்படிங்கிறது பஞ்சபூதத்தினால இயங்குது. நிலம், நீர், காற்று, ஆகாயம் அப்படிங்கிற பஞ்சபூதத்தினால இயங்குது. அந்த மனிதனை இயக்கிறது வந்து பிளானட்ஸ், அதாவது கிரகங்கள் அப்படிங்கிறது கணக்கு. இந்த பிளானட்ஸ் தான் எல்லாமே, அந்த கிரகங்கள் தான் இயக்குது அப்படிங்கிறத வந்துட்டு ஏற்றுக்கிறவங்க ஒரு எல்லாமே ஜோதிடம் தான் நம்மளை இயக்குது அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. கிரகங்கள்ங்கிறது நம்மளை மாதிரி பூமி மாதிரி அது ஒரு பிளானட்ஸ், அங்கேருந்து எப்படி சிக்னல் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா பகுத்தறிவோடு பார்க்குற மாதிரி ஒரு கண்ணோட்டங்கள் வராது. அப்போது நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஜோதிடம் அப்படிங்கிறது பிளானட்ஸ்லேருந்து ஒரு சிக்னல் வருது. அந்த சிக்னல் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மனிதனுடைய மூளையை இயக்குது. அந்த மூளையை இயக்கிறதுனால தான் ஒவ்வொரு மனிதனும் ஒரு முடிவு எடுக்கிறான். அந்த முடிவு சில பேர்த்துக்கு சக்ஸஸ் கொடுக்குது, சில பேர்த்துக்கு வந்து தவறான ஒரு செயலாக முடியுது. இப்போ சந்திராஷ்டமம்னு ஒரு நாள் வருது அப்படின்னா, சந்திரன் வந்து தன்னுடைய ராசியிலிருந்து எட்டாவது இடத்துக்கு போகும் நாள் அப்படிங்கிறது கணக்கு. அதாவது தன்னோட ராசியிலேருந்து எட்டாவது இடத்துல மறைவு ஸ்தானம். அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை நாள் அவங்களுடைய மனம் அப்படிங்கிறது ஒரு நிலையாக இருக்காது. இது எல்லாருமே செக் பண்ணுங்கள். இது ஏன் நடக்குதுன்னு படித்தவங்களாக இருக்கட்டும், படிக்காதவங்களாக இருக்கட்டும், இதை வந்து செல்ஃபாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். அப்போ பிளானட்ஸ் வந்து நம்மளை வந்து இயக்குங்கிறது அந்த ஒரு ஒரு ஆதாரம் போதும். இதே போல தான் குரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தில் இருக்கிற இடத்துலையும் மித்த இடத்துல இருக்கிற இடத்துலையும் கோச்சார குருவாக இருந்தாலும் இந்தந்த இடத்துல இருக்கும் பொழுது இப்படி இப்படிலாம் வந்து நம்ம நடக்குது அப்படிங்கிறத கணிச்சு சொல்கிறதுக்கு பேர் தான் ஜோதிடம். அந்த ஜோதிடத்தில் ஒரு நோட்டில் வந்து நம்ம பிறக்கும் பொழுது எந்தெந்த இடத்துல கிரகங்கள் இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கணிச்சு சொல்கிறது வந்து நார்மலாக ஜோதிட பார்க்கும் முறை. நம்ம பார்க்கறது வந்து வெற்றிலையை வச்சு பார்க்கறது. நீ பிறக்கும் பொழுது உன்னுடைய பிறவி எப்பேற்பட்டதாக இருந்தாலும் இந்த வெத்தலையை வாங்கிட்டு என்னட்ட வா, அந்த இதில் வந்து வரும்பொழுது உன்னுடைய பிறவியில் நீ செஞ்ச புண்ணியம், உங்கள் முன்னோர்கள் மூணு தலைமுறை அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி ஒரு கோயில் கட்டியிருந்தா கூட அவங்களுடைய புண்ணியங்கள் முதற்கொண்டு அந்த வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும்போது கண்டுபிடிச்சி இதோடைய அனுகூலம் எப்படி இருக்கும், இனிமேல் இதை செஞ்சால் நல்லா இருக்கும்னு அந்த கரெக்டான அக்யூரேட்டான பாயிண்டை வந்து நம்மளால் எடுத்து வாழ்க்கையை வந்து சரியான வழிகாட்டுதலோடு கொண்டு போக முடிகிறது தான் இந்த பிரசன்ன ஜோதிடத்தோட மகிமை. ஏன்னா எந்த ஒரு டூலுமே இல்லாமல் பார்க்குற ஒரு மெத்தடு. இப்போ ஜோதிடம்க்கு கூட உங்கள் நோட்டை கொண்டு வந்து கொடுக்கணும், அதில் இந்த இடத்துல கிரகங்கள் இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம கணிக்கிறோம். ஏழில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்துருச்சு அப்படின்னா, சூரியன் இருந்துச்சு அப்படின்னா, சனி இருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கை தடை பெறும் தடைப்படும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெற்றிலை மட்டும்தான் வாங்கிட்டு வரீங்க. வெற்றிலையை வச்சு பார்க்கும் பொழுது திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது தடைக்காக நீங்கள் வந்திருக்கிறீங்க அப்படின்னு உங்கள் கேள்வியும் சொல்லி அதுக்கு எப்படி வந்து சரி பண்ணலாங்கிற பதிலும் சொல்கிறது தான் அந்த மெத்தடோடைய மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. அப்படிங்கும்போது இதை யூஸ் பண்ணிக்கிறதும் பண்ணுறதும் உங்களுடைய எண்ணங்கள். ஏன்னா இதோடைய அனுகூலம் இருந்தால் தான் அந்த பிரசனமே பார்க்க முடியும். ஸோ அப்பேற்பட்ட பிரசனத்தை இன்றைக்கி டிவி நிகழ்ச்சியில் வந்து எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டுக்குள்ளே ஒரு நம்பரை சொல்ல சொல்லி அந்த மாதிரி தான் பார்க்குறோம். சரிங்களா?
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம் ஐயா. நீங்க பேசும்போது சொல்லியிருந்தீங்க, அதாவது பிரசன்னம் வந்து வெற்றிலை வைத்து குடும்பங்களுக்கு சொல்லலாம், இது கோயில்களுக்கு சொல்லலாம்னு சொல்றீங்களா, அதை பத்தி விளக்கம் வேண்டும் ஐயா.
இப்போ கோயிலுக்கு பார்க்குற பிரசனத்துக்கு பேர் வந்து தேவ பிரசனம். தேவ பிரசனங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த கருவறையில் இருக்கிற, இப்போ நம்ம ஐயப்பனுக்கு வந்து பிரசனம் பார்த்துருக்கேன் நான். சரிங்களா? தமிழ்நாட்டோடைய முதல் ஐயப்பன் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா கரூர் மாவட்டம் கருப்பத்தூர் அப்படிங்கிற ஒரு ஆலயத்தில் இருக்குது. அந்த ஐயப்பனுக்கு நம்ம பிரசனம் பார்த்துருக்கோம். அப்படி பிரசனம் பார்க்கும்போது அந்த குழு தலைவர்களும் குழுக்களும் சேர்ந்து வந்து அந்த வெற்றிலையை வந்து எடுத்து கொடுப்பாங்க. அதில் வந்து ஜாதகராக வந்து ஐயப்பன் தான் வந்து நம்ம எடுக்கிறோம் லக்னமாக. அப்போ அப்பேற்பட்ட ஒரு இதை வந்து நமக்கு அந்த கடவுள் ஒரு அனுகூலத்தை கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த லக்னமாக அந்த தெய்வத்தை எடுத்துக்கிட்டு அந்த எங்கெங்கெல்லாம் என்ன கிரகங்கள் இருக்கோ அது மாதிரி பிரச்சனை நடந்திருக்கும், இதெல்லாம் மாற்றி அமைக்கணும், இதெல்லாம் நல்லா இருக்குங்கிறத ஈஸியாக நம்ம சொல்ல முடியும். ஸோ தெய்வத்துக்கு ஜாதகமோ தெய்வம் பிறந்த தேதியும் நட்சத்திரமும் தெரியாதனால இந்த மாதிரி வெற்றிலை வச்சு பார்க்கறது மட்டும் கிடையாது. அக்யூரேட்டாக தெய்வமே இதுதான் பிரச்சனைன்னு சொல்கிறது தான் இந்த தேவ பிரசனத்தோட மகிமை. அப்பேற்பட்ட பிரசனத்தை மனி தனி மனிதனுக்கு பார்க்கறது தாம்பூல பிரசனமாகவும் பார்க்கலாம்.
ஐயா இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க, அதாவது தெய்வமே வந்து சொல்லும் அப்படிங்கிறது, அதே மாதிரி தான் ஒரு குடும்பங்களுக்கு பார்க்கும்போதும் இந்த மாதிரி தான் உங்களுக்கு சொல்லுவாங்களா?
கண்டிப்பாக. இப்போ நேற்று வந்து என்னை ஒருத்தவங்க பார்க்க வந்திருந்தாங்க. பையன், அதாவது வயதான ஒருத்தர், அவங்களுடைய மிஸ்ஸஸ்ஸு ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் வந்து ஒரு ஜோதிடராக வந்து அவங்கள எப்படி நான் கணிக்கிறேன் அப்படின்னா, பையனுக்கு பார்க்க வந்திருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி மெத்தடில் நம்ம சொல்கிறோம். ஆக்சுவலி அது பையன் இல்லைங்க, என்னோட மச்சாங்க அப்படிங்கிறாங்க. அப்போது டோட்டலாக அந்த இடத்துல பையனாக இருக்கட்டும் மச்சானாக இருக்கட்டும் வந்தவங்க அவருடைய கல்யாணத்துக்கு தான் பார்க்க வராங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த நம்ம எடுத்துக்குவோம். அப்படி கிடையாம இது எதுக்கு பார்க்க வந்தாங்கன்னு எங்களுக்கு க்ளூவே கிடைக்காது. அப்போ வெற்றிலையை வச்சு பிரச்சனை பார்க்கும்போது உள்ளே போனால் தான் தெரியுது, அவங்க வீட்டில் வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த ரெண்டு பசங்களில் ஒரு மொத பையனுக்கு திருமணங்கிறது ஒரு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. ரெண்டாவது பையன் வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகளை பிரச்சனை ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியுது. ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா கணிச்சு சொல்கிறதோட ஒருத்தவங்களை யூகிச்சு சொல்கிறதோட தெய்வமே அந்த இடத்துல கிரகங்கள் வழியிட நமக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு அற்புதமான பிரசனம் தான் அந்த வெற்றிலை வச்சு பிரசனம்.
அருமையா இருக்கு ஐயா. ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம். ஹலோ, திருப்பூர் மாவட்டம்.
எங்க இருந்துங்க சார் பேசுறீங்க? நல்லது சார். உங்களை நீங்க ஒன்றுல இருந்து நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க, உங்களுக்கான பதில் ஐயா சொல்லுவாங்க.
ஒம்பது ஒம்பது ஒம்பது.
ஒன்பது.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ ஐயா வணக்கம் வணக்கம்.
ஐயா நம்ம வீட்டில் உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், அப்பாவோட அப்பா பேர், யாரோ ஒருத்தருக்கு கந்தசாமி, ராமசாமி, குப்புசாமின்னு சாமின்னு முடிகிற மாதிரி ஒருத்தருக்கு பேர் வச்சுருக்காங்க. யாருங்கய்யா?
இல்லைங்க, சாமி பேர் இருக்குங்க. ஆனால் அந்த
இல்லை இல்லை இருங்க நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மகர ராசி, கும்பராசி, அடுத்தது உத்தட்டாதி நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், இதில் யாராச்சும் இருக்கணுமே.
இல்லை இல்லைங்க.
ரைட்டுங்க. அடுத்தது வந்து மீன ராசி.
ஆ மீனராசி இருக்கிற
ரைட்டுங்க. ஏன்னா உங்களுடைய ஆருடம் வந்து சனி வந்து குறிக்குது. சனி வந்து இன்னைக்கு இருக்கிறது மீனத்தில் இருக்கிறார்.
ஓகே ஓகே ஓகேங்க.
ஸோ அதனால் இந்த மாதிரி சொல்லிட்டு அப்போ ஆருடம் இப்போ எதுக்கு நம்ம ஜோதிடத்தோட உங்களோட கம்பேர் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா இது ஜோதிடம் சார்ந்த பிரசனம் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தான்.
சரி
சரி, இப்போ உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது பெண் தெய்வங்கய்யா.
சரி ஓகே ஓகே.
கூட வந்து பார்த்தீங்கன்னா நாக வடிவான பெண் தெய்வம், அதாவது பாம்பு புத்து, பாம்பு இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது, சப்த கன்னிமார்கள் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது கணக்கு வருதுங்க.
ஆ ரைட்டுங்க. ம் சரி. ம் கரெக்ட் கரெக்ட்.
தெய்வம் அது இல்லாமல் நீங்கள் உங்கள் அப்பா, அப்பாவோட அப்பா யாரோ ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு முன்னு நின்று செய்கிற மாதிரி ஏதோ ஒரு அமைப்பு இருந்திருக்குது உங்கள் முன்னோர்கள் காலத்தில்.
சரிங்க.
அதுவும் உங்களுக்கு அந்த பாக்கியமாக காமிக்குது, நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டுக்கு அருகிலேயே கோயிலும் ஒன்று இருக்குதுங்கய்யா.
சரி சரி. ஆ இருக்கு இருக்குங்க.
ரைட்டுங்க. இப்போ உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நான் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, தாமதப்பட்டுக்கிட்டே இருக்குது, எப்போ நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கணும்.
சரி
தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற அமைப்பு, இல்லைன்னா வர வேண்டிய வருமானம் சம்மந்தப்பட்டது.
சரி. ம்
உங்கள் கேள்வி என்னங்க?
சரி. தொழில், பெண்ணோட க கல்வி, உடல்நிலை.
ரைட்டுங்க. அதாவது தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஆர்வம் வந்திருக்கு, அந்த தொழில் ஸ்தானம் சிறப்படையும் கண்டிப்பாக. உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு, உங்கள் அப்பாவுக்கு, அப்பாவோட அப்பாவுக்கு, இந்த மூணு தலைமுறை யாரோ ஒருத்தவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து இறந்துருக்காங்கய்யா.
சரிங்க சரிங்க.
இதை கன்னி தெய்வம்னு சொல்லுவாங்க. இதை வருடம் ஒரு முறை கன்னி தெய்வ பூஜை கும்பிட்டுட்டு வாங்க.
ஆ ஓகே. சரிங்க.
அதனால் உங்கள் வீட்டில் பெண்கள் நல்லா இருப்பாங்க, அதுலேருந்து எந்த குறையும் வராது. இதை ஒரு வெள்ளிக்கிழமை சாயங்காலமாக இந்த கன்னி தெய்வத்தை கும்பிடணும்.
ஓகே.
இந்த ரெண்டு விஷயத்தை செய்யுங்க.
சரி சரி
தொழில் ஸ்தானம் சிறப்படைகிறதுக்கு வந்து வியாழக்கிழமை தோறும் நரசிம்மர் வழிபாடு, பக்கத்தில் இருக்கிற கோயில், அதாவது மூணு கிலோமீட்டர்ல இருந்தால் மூணு கிலோமீட்டர் தேடி போங்க. முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் முப்பது கிலோமீட்டர் போங்க. ஆனால் வியாழக்கிழமை ஒரு நரசிம்மர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்கள் தொழிலும் நல்லாயிருக்கும். இந்த கன்னி தெய்வ பூஜை பண்ணுங்க. உங்களுடைய வீட்டில் பெண்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க. நல்லது நடக்கும்யா. நன்றி
ஐயா. நேயர்கள் கிட்ட பேசிடலாம் ஐயா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
அம்மா வணக்கம். அம்மா வணக்கம்.
வணக்கம் சார். உங்க நீங்க நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு நம்பரை சொல்லிடுங்க சார்.
நாற்பத்தெட்டுக்குள்ள முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு
ஆமா, நல்லது சார். எங்க இருந்து பேசுறீங்க, உங்க பேர் என்ன?
திருநெல்வேலி மாவட்டம் காரக்குறிச்சி சங்கரலிங்கம்.
கண்டிப்பா உங்களுடைய
சங்கரலிங்கம்.
கண்டிப்பா சார், உங்களுடைய கேள்விக்கு, அதாவது என்ன கேள்வி கேட்க போறீங்கன்றதை ஐயா இப்பவே சொல்லிடுவாங்க, நீங்க பேசலாம்.
ஐயா.
ஆ சரிம்மா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
முதல் விஷயம், நம்மளுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது பெண் தெய்வங்க.
Okay sir.
அங்க கூட வந்து மாடசாமி இந்த மாதிரி தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் உண்டுங்க.
ஆ ஆ ரைட்யா.
உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சர்ச்சு இல்லைன்னா மசூதி ஏதாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும்.
ஆ சரியா.
இல்லைன்னா கிறிஸ்டினோ முஸ்லீமோ இந்த மாதிரி ஏதாவது ஒருத்தவங்க பக்கத்தில் குடியிருப்பாங்க.
ஆ சரியா.
இதெல்லாம் இருக்கான்னு சொல்லுங்கள். நீங்கள் சரின்னு சொல்லக்கூடாது.
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
இருக்காங்களா?
ஆ
ரைட் ரைட். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, பிரசனத்தில் வந்த ஆருடம் கரெக்டாக அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறது.
ஆ சரி.
ரைட். உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, பாக்கியம் சம்மந்தப்பட்ட கேள்வி, கல்வி, கல்விக்கேற்ற தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி, இதெல்லாம் கேட்கலாம் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு.
ஆ
உங்கள் கேள்வி என்னங்க?
பையனுக்கு திருமணத்துக்கு இருக்குங்கய்யா.
அதுதான் பாக்கியம் அப்படின்னா திருமண பாக்கியம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ ரைட்டு.
ஆயில நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், மிதுன ராசி, கன்னி ராசி, இதில் யார் இருக்கா?
பையன் பேர் பையனுக்கு.
ரைட்டுங்க. இப்போ இவங்களை பொறுத்தவரையும் முதல் திருமணம் அப்படின்னு ஒரு ஒரு பா விஷயமும், ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இவருடைய ஜாதகத்தில் இருக்குங்க.
ஆ
அதாவது உங் நீங்கள் உங்கள் அப்பா, அப்பாவோட அப்பா யாரோ ஒருத்தவங்க ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. யாருங்க?
அப்பா.
ரைட்டுங்க. அவருடைய நேரப்படி இந்த குழந்தைய அஃபெக்ட் பண்ணியிருக்குது இரண்டு திருமண தோஷம் அப்படின்ட்டு.
ம் ஆ சரியா.
அதனால் இருபத்தி ஒம்பது வயசுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணால் அந்த முதல் திருமணம் தடை, பிரச்சனைகள், விவாகரத்து, இந்த மாதிரி சங்கடங்களை கொடுக்கும்.
ஆ ரைட்டுயா.
அதனால் லேட் மேரேஜ் பண்ணிக்கிறது நல்லது, ஒரு பாயிண்ட்.
ஆ ஆ ரைட்டு.
ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திருமண தடை வராமல் இருக்கிறதுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் ஆறு மணி நேரம் அங்கேயே இருந்து தெய்வத்தை வந்து மனசில் பட்ட நினைக்கும் போதெல்லாம் போய் அடிக்கடி போய் கும்பிட்டுட்டு கும்பிட்டு கியூவில் நின்று கும்பிட்டுட்டு ஒரு எந்த ஒரு சலனமும் இல்லாமல் இருந்து சாமி கும்பிட்டுட்டு வர சொல்லுங்கள்.
ம் ஆ சரியா.
லேட் மேரேஜ் பண்ணிக்கிட்டா நல்லது.
ஆ ரைட்டு.
இதுக்கு முன்னாடி கூடி வந்தது எல்லாமே கேன்சல் ஆகிருக்கணும், இல்லைன்னா கூடி வந்து தடைப்பட்டிருக்கணும். இப்படிங்கிற மாதிரி தான் நடந்திருக்குதுங்க.
ஆ ஆ சரியா.
இதுக்கப்புறம் கூடி வர்றதுக்கு உண்டான அமைப்பு வந்து சீக்கிரம் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். நன்றிங்க.
ஆ சரி. ஆ ரைட்டுயா.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம்.
வணக்கம்
டிவி பார்த்துட்டு பேசிட்டு இருக்கேன்,
ஐயா. டிவி டிவியோட வால்யூமை கம்மி பண்ணுங்க, இங்கே பார்த்து பேசுங்க.
ஆ சரி. ஆ சரி.
ஓகே, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கம்மா. நாற்பத்தெட்டுக்குள்ள.
கட் பண்ணிட்டேன்.
ஐயா கட்டாங்க.
வீட்டுக்குள்ளே நாலு நம்பர், நாலாவது நம்பருங்க.
ஓகேம்மா, நல்லது. எங்கேருந்து பேசுறீங்க, உங்க பேர் என்ன?
கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்கம்மா. என் பேர் சரஸ்வதி.
ஓகே, உங்களுக்கான பதில் ஐயா சொல்லுவாங்க, கேட்கலாம்.
அம்மா வணக்கங்கம்மா.
ஆ ஆ வணக்கங்க சார். வணக்கம் சார்.
முதல் விஷயம், தெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு குலதெய்வம், பெண் தெய்வம், கூட வந்து பார்த்திங்கன்னா காவல் தெய்வம் இதெல்லாம் இருக்குது. காடு, வயக்காடு இந்த மாதிரி இடத்துல அந்த தெய்வம் இருக்குது. அதே போல் பெருமாளை இரண்டாவது சுற்று தெய்வம், மகாலட்சுமி இரண்டாவது சுற்று தெய்வமாக நீங்கள் கும்பிட்டுட்டு வரணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குமா?
ஆ
உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
அங்காள பரமேஸ்வரிங்க சார்.
பெண் தெய்வம், காவல் தெய்வம் அதெல்லாம் இருக்குது. உங்கள் வீட்டில் பெருமாள் பேர் கொண்டவங்க யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, யார்?
ஆ அப்பாவும் ரவிகிருஷ்ணன், ப மகனும் கோகுல்நாத்.
ரைட்டுங்க. இந்த பெருமாளை ஏன் வந்து சொல்கிறோம்னா, ஒன்று பிறப்பில் இருக்கணும், இல்லைன்னா இரண்டாவது சுற்று தெய்வமாக இருக்கணும் அப்படிங்கிறது கருத்து இருக்குது. சரிங்கம்மா.
சரி சரிங்க சார்.
அம்மா, ஒரு பெண்ணை பார்த்து கேட்கக்கூடாத ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த கோளாறு வந்து அது பிரச்சனையாகி ரிமூவ் பண்ணுற மாதிரி ஏதாவது வந்துச்சா?
அப்படி வரலைங்க சார்.
ஆ,
இது குடல் இறக்கம் ஆப்ரேஷன் பண்ணோங்க சார்.
ஏன்னா கர்ப்பப்பையிலையோ இல்லை வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறது அமைப்பு இருக்குது.
ஆ
ஒரு ஒரு வருஷம் ஆறு மாதம் டைம் சரியில்லைம்மா. எப்போ பண்ணீங்க?
சரிங்க சார். இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னே பண்ணோங்க சார்.
சரிம்மா, எனக்காக எனக்காக ஒரே ஒரு டெஸ்ட்டு மட்டும் நீங்கள் போய் பண்ணிக்கோங்க.
சரி
என்னுடைய கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்தில் ஏதாவது கோளாறு இருக்கா அப்படின்னு ஒரு லேடி டாக்டர்கிட்ட போய் ஒரு செக்கப் பண்ணிக்கோங்க.
சரிங்க சார். சரி
உங்களுக்கு அந்த பிரச்சனை வரும்.
சரிங்க சார்.
அதாவது நீங்கள் கேட்க வந்த கேள்வியே நான் சொல்லாமல் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மெயினாக என்ன பிரச்சனைகளோ அந்த விஷயங்களை நம்ம சொல்லணும்.
சரி சரிங்க சார்.
அதுதான் ஒரு கடமை, இந்த ஜோதிடத்துக்கு ஆற்ற கடமை. அது ஒன்று. உங்கள் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருமண வாழ்க்கையில் ஏற்படுற பிளவுகள், பிரச்சனைகளும் தடை தாமதங்களும் சம்மந்தப்பட்ட கேள்வியை கேட்கணும்.
சரிங்க சார். சரிங்க.
தொழில், வீடு, இந்த மூணு விஷயத்தில் கேள்வி வந்திருக்கு. உங்கள் கேள்வி என்னம்மா?
என் கேள்வி ம மகன் விஷயந்தாங்க சார். மகனோட கல்யாணம், உடம்பு ரீதியாக.
ம ரைட்டுங்க. மகனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களாம்மா?
ஆ கல்யாணம் ஆகிங்க சார்.
இருங்கம்மா இருங்கம்மா அம்மா ஒரு நிமிஷம் இருங்க.
உடம்பு கொஞ்சம். ஆ சரி
ஆக்சுவலி மைய பையனுக்கு கல்யாணம் ஆகி திருமண வாழ்க்கையில் சங்கடங்கள் ஏற்படணுங்கிறது அமைப்பு இருக்குது. ஒன்று உடல் ஆரோக்கியத்தில் கொண்டுடணும், இல்லைன்னா பிரிஞ்சு வாழணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குமா?
சரி. அப்
உங்கள் பையன் உங்களோட இருக்கக்கூடாது, வெளியூர் வெளிநாடுன்னு தள்ளி போயிடணும். எங்கே இருக்கிறாரு?
சார் எங்களோட தான் இருக்கிறாங்க சார். உடம்பு ரீதியாக உடம்பு சரியில்லைங்க சார்.
ரைட்டுமா. இப்போ உங்களை விட்டுட்டு நீங்கள் வெளியில் அனுப்பிச்சி வைங்க அவர். அதாவது நீங்கள் பூர்வீகத்தில் இருக்கக்கூடாதுமா, பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்துடணும்.
பூர்வீகத்தில் இல்லைங்க சார், வெளியே தான் இருக்கிறோங்க சார்.
ஆமாம், அதனால தான் உங்களோட இருக்கிறாரு. பூர்வீகத்தில் இருந்திருந்தால் உங்களை விட்டு வெளியில் போயிருப்பார். இப்போ பையனுக்கு ஏதாவது பிரச்சனைகளானால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வந்து பையனை கூட்டிக்கிட்டு ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு போய் அங்கே வந்து பார்த்திங்கன்னா தன்வந்திரிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அர்ச்சனை ஆராதனை ஆராதனை பண்ணி அங்கே தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து அருந்ததுனால கண்டிப்பாலுமே நோய் நொடிகள்லேருந்து சரியாகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குமா.
சரிங்க.
தொடர்ந்து ஏழு வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் பிறந்த கிழமையில விநாயகருக்கு விளக்கு போட சொல்லுங்கள். கண்டிப்பாக மாற்றம் வரும், நல்லது நடக்குமா. நன்றி
ஐயா நேர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
அம்மா வணக்கம்மா. அம்மா
நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கம்மா.
முப்பத்தஞ்சு,
நல்லதும்மா. எங்கேருந்து பேசுறீங்க? உங்க பேர் என்னம்மா?
திருவான்மியூர் செல்விம்மா.
ம், ஓகேம்மா. உங்களுக்கான பதில ஐயா சொல்லுவாங்க, நீங்க அவர்கிட்ட பேசலாம்.
சரிங்க.
அம்மா. வணக்கங்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
ஆமாம், முதல் விஷயம் தெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது சாஸ்தா, ஐயனார், விசேஷமான காவல் தெய்வம், சிவனுடைய அம்சம் பெற்ற காவல் தெய்வம், இந்த மாதிரி வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குதுமா. உங்கள் கா குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
பச்சையம்மன்.
கூட முனீஸ்வரர் இருக்கிறாரா?
ஆ இருக்காருங்க சார்.
ரைட்டுங்க. அடுத்தது இப்போ நீங்கள் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு வந்து பச்சை கலரில் போட்டிருக்கீங்களா?
இல்லைங்க, லைட் ப்ளூங்க.
Light blue. அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சர்ச்சு இல்லைன்னா மசூதி இந்த மாதிரி ஏதாவது, இல்லைன்னா கிறிஸ்டின் முஸ்லீம் யாராச்சும் ஒருத்தவங்க குடியிருப்பாங்க.
ஆ
யார் இருக்கா?
கோவில் இருக்குங்க சார்.
ஆ சரிம்மா. இது எதுக்கு சொல்கிறோம்னா, இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் வரல அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு நாகம் வந்து பார்த்திங்கன்னா கனவுலேயோ இல்லை பா வந்து நேர்லேயோ வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது.
ஆ
இந்த ஆறு மாதத்தில் ஏதாவது பாம்பு ஏதாவது வந்துச்சா?
கனவுல வந்திருக்குங்க சார்.
சரிம்மா. இந்த கனவுல வர்றதுக்கு உண்டான விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டை சுத்தப்படுத்திக்கோங்க, வீட்டில் தெய்வ அனுகூலத்தை அதிகப்படுத்திங்க அப்படிங்கிறதுக்காக செய்கிறது. Okay, right.
சரிங்க சார்.
இப்போ உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வீட்டில் இருக்கிற ஆண்களோ ஆண் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கணும், குடும்ப தலைவர் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கணும், அதில் ஏற்படுற தடை தாமதங்களை பற்றி கேட்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. உங்கள் கேள்வி என்னம்மா?
அதாங்க சார், பேரன் வந்து நல்லா படிக்கணும், ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்கான்.
ரைட்டுங்கம்மா. இந்த பேரனை வந்து தத்து கொடுத்துருங்கம்மா, சிவனுக்கு தத்து கொடுத்துருங்க. அடுத்த விஷயம் வந்து என்ன அப்படின்னா, ஐயப்பனுக்கு மாலை போட்டுட்டு போக சொல்லுங்கள். கண்டிப்பாலுமே நல்ல மாற்றம் வரும், எந்த குறையும் வராதுமா. நன்றிம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா.
சார் நன்றி.
ஐயா, உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அதனால அது கொஞ்சம் சொல்லணும் ஐயா.
இப்போ நம்மளுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குறதுன்னு சொல்லிட்டு இங்கே நாற்பத்தி எட்டுக்குள்ளே நம்பரை சொல்ல சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஏன் அப்படின்னா, இந்த நேயர்கள் வந்து ஃபோன் எடுத்து பேசிகிட்டு இருக்கும்போதே வெத்திலை கையில் வச்சுக்கிட்டுலாம் பார்க்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது இந்த நாற்பத்தெட்டுக்குள்ளே நம்பரை சொல்ல சொல்லி பார்க்குற ஒரு மெத்தடை நம்ம இதில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நேரில் சந்திக்கணும்னா வெத்தலை, எலுமிச்சம்பழம், பூவு, ஊதுபத்தி, நல்லெண்ணெய் இதெல்லாம் வாங்கி ஒரு தட்டில்,
இப்போ நேரில் ஐயா நேரில் வரும்போது நாற்பத்தெட்டு வெற்றிலைகளை கொண்டு வரணுங்களா?
அப்படி இல்லை வெத்தலை வந்து எண்ணி பார்க்காம வாங்கிட்டு வரணும்.
ஆ, எவ்வளவு?
எவ்வளோ வெத்தலைன்னு அவங்களுக்கு சொல்ல தெரியக்கூடாது. அதனால் இருபது ரூபாய்க்கு கொடுங்க, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாங்கிட்டு வந்து தட்டில் வச்சு கொடுக்கணும். இதுக்கு பேர் தாம்பூல பிரசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து வெத்தலை கிடைச்சா வைக்கலாம், இல்லைன்னா அந்த நம்பர் சொல்ல சொல்லி பார்க்கலாம். அப்படி நேரில் சந்திக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கும் நேர்கள் மட்டும் இந்த நம்பருக்கு, என்னுடைய பர்சனல் நம்பர் கீழே வந்து போகும் இல்லையா, cell number eight seven five four zero three nine three two nine, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. சில பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த நம்பருக்கு நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறமே எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆகுது. ஸோ அதை வந்து அந்த தவறை தயவு செய்து செய்ய வேண்டாம். நேரில் சந்திக்கணும்னு நினச்சா மட்டும் டீட்டெயில்ஸ் கேட்குறதுக்கு ஃபோன் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா ஐயா. ஒரு நேயர்கிட்ட பேசலாம் ஐயா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம்.
வணக்கம்.
நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க சார்.
Twenty three.
நல்லது சார். எங்கேருந்து பேசுறீங்க?
சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
உங்க பேரு சார்?
சென்னையிலேருந்து பேசுகிறேன். அம்பிகர்.
உங்க பேரு உங்க பேரு
டுவெண்ட்டி த்ரீ.
சரி விடு ஐயா.
ஓகே சார், நீங்க ஐயாட்ட பேசுங்க.
முதல் விஷயம் குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணுமே.
Chennai.
உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது சிவன் இல்லைன்னா பெருமாள், சாஸ்தா, இந்த மாதிரி தெய்வங்களுக்கு உண்டான அமைப்பு வருதுங்க.
அப்பாய் அப்பாய்
உங்கள் தெய்வம் பேர் சொல்லுங்க ஐயா. குலதெய்வம் பேர் சொல்லுங்கய்யா. ஐயா டிவி பார்த்துட்டு பேசாதீங்க, கடைசி நேயர் கரெக்டாக பேசுங்க.
பெருமாள்.
ரைட்டுங்க. அடுத்தது உங்க உங்கள் வீட்டில் வந்து கோயிலுக்கு பூஜை பண்ணுறது ஒருத்தர் இருப்பாங்க, யாருங்கய்யா?
பெருமாள் தான் சிவதேவன். கன்னியம்மன். கன்னியம்மன்
சரிங்க. இப்போ உங்களுடைய கேள்வி என்னன்னு வருவோம். உங்களுக்கு வந்து டிவியை பார்த்துட்டே பேசுகிறீங்க. ஆயில் சம்மந்தப்பட்ட கேள்வி, தடை தாமதங்கள் பத்த பற்றி கேட்க வேண்டிய கேள்விகள் உண்டு.
கோவிலா?
பரவாயில்ல. இது எப்போ நிகழ் நிகழ்வு இந்த சரியாகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பெருமாள் ஆலயத்துக்கு தொடர்ந்து ஏழு வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை விளக்கு போட்டுட்டு வாங்க. நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற தடை விலகி நல்லது நடக்க வேண்டிய நேரத்துக்கு வந்தாச்சு. நாலாம் இடத்துல குரு வந்துருச்சு. அதனால் கவலைப்படாதீங்க. நல்ல ஒரு ஆயுள் பலத்தோடையும் நீங்கள் என்ன விஷயம் நினச்சிங்களோ அது ஆரோக்கியமாகவும் சந்தோஷமும் அடையிறதுக்கு தெய்வம் அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்குது. கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும் ஐயா.
அழைத்ததற்கு நன்றி சார். சார், இது வரைக்கும் வந்து எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் சமூக வலைதளங்களில் கண்டு மகிழலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.